தமிழீழ கனவை நெஞ்சினில் சுமந்தவன் உறங்கிக் கிடக்கின்றான். அவன் மார்பினில் குண்டேந்தி மாவீரனாகி தன் தாய் வீடு வருகின்றான்.
தான் இந்த 2025ஆம் ஆண்டுக்குரிய மாவீரர் நினைவு நாளை நாங்கள் அனுஷ்டிக்கின்ற வகையிலே இந்த ஏற்பாடுகள் நடைபெற்ற வண்ணம் இருக்கிறது. அனைவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். அன்பார்ந்த மாவீரர் செல்வங்களுடைய பெற்றோர்களே, உரித்துடையவர்களே, உறவினர்களே, இந்த ஏற்பாடுகளை இவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியிலும் இவ்வளவு இடை ஊர்களுக்கு மத்தியிலும் சிறப்பாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி ஜீவா அவர்களே, அவரோடு இணைந்திருக்கின்ற அன்பு உறவுகளே, அனைவரையும் நாங்கள் அன்போடு வருக வருக என்று வரவேற்றுக் கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இந்த வருடம் இந்த நிகழ்வு கோடாலிக்கல்லு மாவீரர் துயிலுமில்ல நிகழ்வை மிக சிறப்பாக முன்னெடுக்க வேண்டும், கடந்த வருடங்களை விட சிறப்பாக நடாத்தி முடிக்க வேண்டும் என்று பல முடிவுகளை எடுத்திருந்தோம். துரதிருஷ்டவசமாக ஏற்பட்டிருக்கிற வெள்ளப்பெருக்கு எங்களுடைய இந்த ஏற்பாடுகளுக்கு இடையூறாக இருந்திருக்கிறது. எதப்படி இருந்தாலும் நாங்கள் உள்ளே நுழைய முடியாது இருந்தாலும் கூட, அந்த ஆபத்தான ஆறுகளை கடந்து செல்ல முடியாது இருந்தாலும் கூட, இந்த டடிபேஸ் இங்கே தொடங்குகின்ற ஆரம்ப முனையிலேயாவது வைத்து நாங்கள் இந்த சுடரை ஏற்றி இந்த மாவீரர்களை நாங்கள் நினைவு கொள்ள தயாராகி கொண்டிருக்கின்றோம். எனவே அனைவரும் தயாராகிக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். எங்களுடைய லெப்டினன்ட் கேர்னல் நவமண்ணாவினுடைய அன்பு சகோதரிகள் மிக நீண்ட தொலைவிலே இருந்து இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக நாங்கள் அழைத்திருக்கின்றோம். இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய கரங்களாலே இப்பொழுது பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட காத்திருக்கிறது. அந்த சம நேரத்திலே நீங்களும் உங்களுடைய சுடர்களை ஏற்றுவதற்கு தயாராகிக் கொள்ளுங்கள். நேரம் இப்பொழுது 6:05. இப்பொழுது பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்படுகின்றது. எங்களுடைய வீர களமாடி வீர வரலாறு படைத்து பல படை முகாம்களை துடைத்து தகர்த்தளித்த பெருமைக்குரிய லெப்டினன்ட் கேர்னல் நவமண்ணாவனுடைய அன்பு சகோதரிகள் இப்பொழுது சுடரை ஏற்றுகிறார்கள். நீங்களும் உங்களுடைய சுடர்களை ஏற்றி வைக்குமாறு அன்புரிமையோடு நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். இப்பொழுது பாடல் இசைக்கும் அந்த பாடலோடு நாங்கள் எல்லோரும் இணைந்து கொள்வோம்.
என்ன செல்வங்களே, எனக்கு
அப்பா பால்ராஜன் இருந்தாலே நான் ஆர்வன் அப்பா. இந்த அண்ணா கிட்ட போயிட்டு கடைசியில் அவரும் இல்லையே அப்பா. கூட்டத்தோட போய் சேர்ந்தீங்களே அப்பா. அண்ணன் தம்பி எல்லாம்.
ஐயா
சரி இருக்கா?
இவ்விடத்துல இந்த நிலைமையண்டா
ஜீவா போயிடலாம் மச்சான். சாப்பாடு தந்ததுக்கு நன்றி.
ஈவாண்ணே, இதை தண்ணி எடுத்து போட்டா அந்த தண்ணிக்கு என்ன கொஞ்சம் அனுப்பி விடுறீங்க? கண்டிப்பா. இல்ல, இப்ப உடனே நியூஸுக்கு அனுப்பணும் டக்காண்டு போய் எவ்வளவு நேரத்துக்கு அனுப்புவீங்க?
நாளை கோல் எடுக்கிறேன்.
உடனே தண்ணிகளை டக்குன்னு அனுப்பணும், வேகமா அனுப்பி விடுங்க. சரிதான். ஓ, உடனே டக்குன்னு தண்ணியோட சேர்த்து
தங்க தண்ணி இல்லை அதுக்கு இல்லையா?
இப்போ ஆறு இந்த மேல ஆறு மாதிரி தண்ணி அதான் அப்படி.
கொடுங்க, பஸ்ல போறாங்களோ ஒன்று இருக்கணும்.